வணக்கம். தமிழக அரசு தமிழகத்தில் கள்ளுக்கடைகளை திறப்பதற்கு பரிசீலிக்க வேண்டும். கள்ளுக்கடைகளை திறந்தால் பல்லாயிரக்கணக்கான விவசாய பெருமக்களும் கூலி விவசாய தொழிலாளர்களும் பயன்பெறுவார்கள். அதே சமயத்தில் கள்ளுக்கடைகளால் எந்த தீங்கும் அதை பருகுகின்ற மக்களுக்கு ஏற்படாது. கல் உடல் நலத்துக்கு கேடல்ல, கல் உடல்நலத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு அருமருந்தாகும். ஆகவே கள்ளுக்கடைகளை திறந்து படிப்படியாக மதுக்கடைகளை தமிழக அரசு மூடிவிட வேண்டும். தொடர்ந்து மது அருந்துவோர்களுடைய எண்ணங்களை திசை திருப்பி கல்லை அருந்துவதற்கான ஒரு மடைமாற்றத்தை தமிழக அரசு செய்ய வேண்டும். ஆகவே உடனடியாக தமிழக அரசு கள்ளுக்கடைகளை திறந்து ஒரு பக்கம் விவசாயிகளுடைய வாழ்வையும் உயர்த்துவதாக அமையும். கள்ளுக்கடைகளால் கூலி விவசாயிகளுடைய வாழ்வும் உயரும். ஆகவே கள்ளுக்கடைகளை திறந்து தமிழக அரசு படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.